தேங்காவும் சேர்க்கலை, பொட்டுக்கடலையும் சேர்க்கலை, ஆனால் தேங்காய் சட்னி போலவே இருக்குதா? டேஸ்ட்டும் சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னியை விட டபுள் மடங்கு சுவையில் இருந்துச்சு. இட்லி தோசை எத்தனை சுட்டு வச்சாலும் பத்தாது. கொஞ்சம் நிறையவே செஞ்சு வச்சுக்கோங்க இந்த சட்னி ரெடி பண்ணால். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு 4 பச்சை மிளகாய் இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா கொஞ்சம் லைட்டாக வதங்கி வரட்டும். வதங்கி வந்தோடனே இதில் நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாட்டினா நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இந்த சட்னி டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயத்துடைய கலர் வந்து மாறாமல் இருக்கணுங்க. அந்த அளவுக்கு லைட்டாக அடுப்பை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்னதாக ஒரு பீஸ் வந்து இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2-3 பற்கள் பூண்டு பற்கள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதில் கொஞ்சமாக குட்டி நெல்லிக்காய் சைஸை விடையும் கம்மியாக புளி சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு புளிப்பு சுவை இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும்போது இன்னும் ஒரு பொருள் சேர்க்கணும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக முழுவதும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் 4 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது காரம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இதில் நான் நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். தோல் எடுத்தது வறுத்த நிலக்கடலை தான் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நிலக்கடலைக்கு பதில் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம்.
நான் இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் சுமாராக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா நல்லா இருக்காது சட்னி. பாருங்கள், இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணுங்க. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு இருக்குதுங்க. அந்த தாளிப்பு தாங்க அந்த சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அலசிட்டு சேர்த்துக்கிறேன். நான் சொல்கிறேன், இந்த தாளிப்பை மட்டும் சேர்த்து நீங்கள் சட்னியை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 3லேருந்து 4 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கும் போது சட்னியோட டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, கண்டிப்பாக டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்துச்சுன்னா சேர்ந்துக்கோங்க, அப்படி இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தாளிப்பு எடுத்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான இந்த வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அப்படியே தேங்காய் சட்னி போலவே இருக்கும். தேங்காய் சட்னி சாப்பிட்டா நிறைய பேர்த்துக்கு நெஞ்சு கரிச்சலாக இருக்கும். இந்த சட்னி சாப்பிட்டா அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இருக்காது.
ரொம்பவே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது குழிப்பணியாரத்துக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ நான் வந்து கல் தோசைக்கு தான் இந்த சட்னி வச்சு சாப்பிட்டேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக பிச்சு தொட்டு சாப்பிட்டேங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாய்.